ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இன்று காலை நடைபெற்றது. அண்மையில் நாட்டில் இடம்பெற்ற முக்கிய விடயங்கள் தொடர்பில் இதன்போது விவாதிக்கப்பட்டது.
நீதிபதி ஒருவர் தலைமையில் குழுவொன்றை அமைத்து மீதொட்டமுல்ல குப்பை மேடு சரிந்தமை தொடர்பில் அறிக்கை பெற்றுக் கொள்வதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெறாமல் தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசு திணைக்களங்களில் பாரிய மாற்றங்கள் சில எதிர்வரும் 2 வாரங்களில் மேற்கொள்ளப்படும் எனவும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் கணக்காய்வு தொடர்பிலான சட்டத்தை முன்வைப்பதற்காக சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு தகவல்கள் வழங்குவது தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது சைட்டம் விவகாரம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. சைட்டத்தின் நிர்வாக உரிமை தனியார் உரித்திலிருந்து நீக்கப்பட்டு பல்கலைக்கழகம் ஊடாக பங்கு சந்தையில் பொது பங்கு கொள்வனவு செய்ய முடியும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மாணவர்களின் கற்கை கட்டணம் இலகுபடுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.